ஜீவசமாதினாக்கா அதுக்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு, அந்த சக்தி உண்டு. இங்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு இது பார்த்தோம். வேப்ப மரத்தில் அரச இலை இருக்குது. இது வந்து காண கிடைக்காத காட்சி.
சாமி இருக்கிற உருவம் எல்லாமே இப்போ நடக்கிறது பாம்பு தான், பாம்பு காட்சி தான். அதில் தான் பாம்பு இருக்குது. பத்து அடிக்கு மேலே அந்த பாம்பு இருக்கும். அது வெளியில் வராது. எப்போ வராதுன்னு தெரியாது. வந்தாருன்னா அங்கே பாம்பு இங்கெல்லாம் சட்டை உரிச்சு போட்டுரும். எங்க யாருக்காவது கல்யாணம் ஆகலை, குழந்த இல்லை அப்படின்னா இந்த நாகர் இந்த நாகர் வந்து அவங்க புதுசாக வாங்கிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த இருக்கிற நாகருக்கே வந்து அவங்க குளிப்பாட்டிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு வச்சு விளக்கு போட்டாலே.
ஆறுமுக சுவாமிகள் ஜீவசமாதிக்கு வந்தோம். வந்து இருக்கும்போதே நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. சொல்லும்போதே கை கால்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, சொல்ல தெரில. இருந்தாலும் அவரோட ஆசி நம்மளுக்கு ப்ளஸ் இருக்கிறவங்க எல்லாருக்கும்.
தமிழ்நாட்டின் ஆன்மீக கோயில் நகரமாம் கும்பகோணத்திற்கு வடமேற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிடம் ஆற்றங்கரை அருகே அமைந்துள்ளது Thirupurambiyam என்ற வரலாற்று சிறப்புமிக்க அழகான கிராமம். கிபி எண்ணூத்தி எண்பத்தஞ்சுக்கு பிறகு பிற்கால சோழ பேரரசு உருவாக காரணமாக இருந்த Thirupurambiyam போர் நடந்த இடம் இந்த ஊர்தான். இந்த போரிலே பாண்டியர்களை வீழ்த்தி வெற்றி பெற்றதன் நினைவாக முதலாம் ஆதித்த சோழன் இங்கிருந்த செங்கல் கோயிலை இடித்து அழகிய கற்கோயிலாக கட்டினார். இந்த கோயில்தான் இன்று சிறப்புமிக்க கோயிலாக கடும்படு சொல்லியம்மை உடனுறை சாட்சிநாதர் கோயிலாக திகழ்கிறது. இந்த ஊருக்கு மற்றும் ஒரு சிறப்பும் உள்ளது. இந்த ஊரிலே ஒரு மாபெரும் மகான் சித்தர் ஸ்ரீலஸ்ரீ யாழ்ப்பாண ஆறுமுக சுவாமிகள் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வசித்து வந்தார். யாழ்ப்பாணம் ஆறுமுக சுவாமிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து தமிழகம் வந்து மதுரை திருஞான சம்பந்தர் திருமடம் ஆதீனத்திலே சந்நியாசம் ஏற்று கட்டளை தம்பிரானாக அங்கே வாழ்ந்து வந்தார். அங்கிருந்து வெளியேறி பின்பு சுவாமிகள் கும்பகோணம் வந்து அறுபத்தி மூவர் குருபூஜை திருமடம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணிலே ஸ்தாபித்தார்கள். இம்மடத்திலே அறுபத்தி மூணு நாயன்மார்களோட படங்கள் அவர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுடன் வரையப்பட்டிருந்தன. ஒவ்வொரு நாயன்மார் குருபூஜையின் போதும் மடத்திற்கு அருகில் இருக்கும் பேட்டை நாணயக்கார தெருவிலிருந்து அடியவர்கள் பொறுப்பேற்று குருபூஜை மற்றும் அதற்குரிய நாயன்மாட்டின் வரலாற்றை படித்து பூஜை நடத்தி வந்தார்கள். இவ்வாறு மடம் சிறப்புற்று விளங்கி வரும் நாளிலே கும்பகோணத்தை அடுத்து திருபுவனத்தில் இருந்த மௌனசாமிகளை நாணயக்காரர் திரு அன்பர்கள் கும்பகோணம் அறுபத்தி மூவர் குருபூஜை மடத்திற்கு எழுந்து அருள செய்தார். மௌனசாமிகளின் அதீத ஆற்றலால் மடத்தின் புகழ் எங்கும் பரவியது. இந்த நிலையிலே கும்பகோணத்திலிருந்து வெளியேறிய யாழ்ப்பாணம் சுவாமிகள் மதுரை ஆதீனத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ சாட்சிநாதர் ஆலயம் இருக்கும் Thirupurambiyam கிராமத்திற்கு சென்றார்கள். அங்கு மடம் அமைத்து அடியவர்களை பேணி பணியாற்றினார். அப்பகுதியில் அருள்மிக்கவராக விளங்கி தமது மடத்திலேயே பரிபூரணமாக ஜீவசமாதி அடைந்தார்கள். அவரது ஸ்தூல திருமேனி மடத்தின் கீழ்ப்பகுதியில் குகையிலே சேவிக்கப்பட்டது. சமாதி மீது சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கிழக்கு பார்த்த சந்நிதி, அதற்கு எதிரில் அவருடைய சீடர்கள் கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவசமாதி ஆனார்கள். இப்போது இவர் வழியில் இவரது சீடரான தற்போது சுவாமிமலையில் உள்ள பிரகாசம் சுவாமிகள் வாழும் சித்தராக அருளாசி வழங்கி வருகிறார்கள்.
நம்ம சிவ மசிவ என வய நமசி. அங்கே யாழ்ப்பாணம் ஆறுமுக சாமிகள், இவங்க ஆறுமுக தேசிகர் சுவாமிகள். இவங்க ஏதோ ஒரு காரணத்தினால மதுரையிலேருந்து நேராக வந்துட்டாங்க. வந்து கும்பகோணத்தில் மௌனசாமி மடம் இருக்குது, அங்கே வந்து கொஞ்ச காலம் தங்கியிருந்தாங்க. அந்த மௌனசாமி மடம் வந்து இவங்க இடம். அது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணில் அங்கே வந்து இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு அங்கேயும் சரியான இது அமைதி கிடைக்கல. அதனால் ஐயா வந்து இங்கே இந்த ஊர் Thirupurambiyam, ஊர் பேர் புறம்பயம். கோயில் சாட்சிநாயர் கோயில் இருக்குது. சாமிக்கு ரெண்டு பேர் அங்கே. இந்த ஊர் பேர் புறம்பயம், சாமி பேர் புறம்பயநாதர். பேர் மதுரைக்கு சாட்சி சொல்ல போனாங்க. அதனால் வந்து இவருக்கு அதனால் வந்து சாட்சிநாதர்னு பேர். அம்பாள் பேர் கரும்பு சொல்லியம்மன். அந்த கோயிலுக்கு இவங்க தான் கட்டளை தம்புரான். நம்ம யாழ்ப்பாணம் ஆறுமுக தேசிக சாமிகள் கட்டளை தம்புரானாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியேறி வந்துட்டாங்க. கும்பகோணத்தில் வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு அங்கேயும் சரியாக வரல. இங்கே வந்து இந்த கோயிலில் கட்டளை தம்புரானாக இருந்த இடத்துலையே இந்த இடத்த சாமி தான் வாங்கியிருக்காங்க. அப்போ வாங்கியிருக்காங்க, சரியான காரணங்கள் தெரியல. இங்கே வந்து கொஞ்ச காலம் இருந்துட்டு இங்கேயே ஐக்கியமாயிட்டாங்க. இவங்க வந்து ஐக்கியமானது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொன்று. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பூஜை பண்ணவங்க நாலு பேர் இங்கே இருக்காங்க. சாமிக்கு நேர் முன்னாடி நந்திக்கு பின்பக்கம் இருக்காங்க. சாமிக்கு நேர் பின்னாடி இருக்காங்க. அந்த நந்திக்கு நேராக இங்கே ஒருத்தவங்க, மொத்தம் நாலு பேர் இருக்காங்க சாமிகள். இவங்க இருக்கிற ஒரு இப்போதைக்கு எல்லாமே பாம்பு காட்சி தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நடைமுறைகள் எல்லாமே இந்த கா கோயில் வந்து ஒரு காடாக இருந்ததுங்க. இப்போ பார்த்தா தெரியும், இந்த காடாக இருக்கும். இந்த மாதிரி காடாக தான் இருந்தது. நான் வந்து சும்மா வந்து கோயிலை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன்னா கும்பகோணம் இப்படியே வந்து கோயிலை பார்த்துட்டு இருந்தேன். என் பேர் கண்ணன், இப்போதைக்கு கண்ணன் சுவாமிகள்னு ஆகிட்டாங்க. நான் அந்த வாசி யோகம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போதைக்கு வாசி யோக கண்ணன் சுவாமிகள் நான் அடியன். என்னுடைய குருநாதர் வந்து என்ன ஒரு பாட்டு சித்தர்னு பேர். சீர்காழியில் என்னுடைய குருநாதர் பாட்டு சித்தர் நாராயண சுவாமிகள்.
இப்போ எங்கெங்க ஐயா இருக்கார் அவர்? இப்போ எந்த ஊரில்?
இப்போ இதில் இருக்க பாபநாசம் இருக்காங்க, பாபநாசம் திருநெல்வேலி.
திருநெல்வேலி பாப்பன்.
நான் அங்கே தீட்சை வாங்கி எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம், வயசானவர்.
அதுக்கப்புறம் தான் கோயில் எடுத்து இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து ரொம்ப பழமையாக இருந்தது, காடாக இருந்தது. அடியன் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அடிக்கடி பாம்பு வரும் போகும் சொல்லுவாங்க. இது கேள்விப்பட்டு சென்னையில் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க கோயிலெலாம் கட்டி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்கள பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் வந்து கோயிலை வந்து பார்த்தாங்க. ஒரு மூணு வருஷம் கழித்து இது Jeeva Samadhi கட்ட மாட்டேன்னாங்க. இவங்க கட்ட மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இவர் இவர் வந்து பாம்பாட்டி சித்தர் அவதாரத்தில் இருக்காங்க சாமி. எங்களுக்கே தெரியாது. அங்கே வந்து கோயில் உள்ளே கருவறையிலே பாம்பு படுத்து கிடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பாம்பு வந்து உள்ளே படுத்து கிடந்து மக்களுக்கு காட்சி. ஊர் மக்கள் வந்து கிருத்திகை நட்சத்திரம் யாழ்ப்பாணம் ஆறுமுக சாமிகள் கிருத்திகை நட்சத்திரம்.
பாம்பாட்டி சித்தர்
சித்திரை மாதத்தன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஜீவ முக்தி ஆகிட்டாங்க. அதில் ஒரு வருஷமும் சித்திரை கிருத்திகை அன்னைக்கு குரு பூஜை நடக்கும். பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சாமி இருக்கிற உருவம் எல்லாமே இப்போ நடக்கிறது பாம்பு தான், பாம்பு காட்சி தான். அந்த பாம்பு தான் இங்கே இருக்குது. அதில் தான் பாம்பு இருக்குது. அது பெரிய பாம்பு இருக்குது. எப்படியும் ஒரு பத்து அடி இருக்கும். பத்து அடிக்கு மேலே அந்த பாம்பு இருக்கும். அது வெளியில் வராது. எப்போ வராருன்னு தெரியாது. வந்தாருன்னா அங்கே பாம்பு இங்கெல்லாம் சட்டை உரிச்சு போட்டுரும். எங்கேயாவது உரிச்சு போட்டு போய்டுங்க சொல்லுவாங்க என்கிட்ட. அதே போல் அந்த வீட்டுங்கெல்லாம் போய்டும். அது பாம்பு வீட்டுங்கெல்லாம் போய்டும். யாரும் அதை பெருசு பண்ண மாட்டாங்க. கிளம்ப மாயாமல் இங்கே வந்துட்டுனா அப்படியே வந்துடுவார் அவர்.
கால் பார்த்துங்க தம்பி, பின்னாடி பார்த்து.
இங்கே இங்கே பாம்பு இருக்குது. யாருக்காவது கல்யாணம் ஆகலை, குழந்த இல்லை அப்படின்னா இந்த நாகர் இந்த நாகர் வந்து அவங்க புதுசாக வாங்கிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த இருக்கிற நாகருக்கே வந்து அவங்க அந்த இருக்கிற நாகரை குளிப்பாட்டிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு வச்சு விளக்கு போட்டாலே Parikaram நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே நோட்டு ஒன்று இருக்குது. யாராவது தோணா நோட்டில் வந்து எழுதலாம். வாங்க சிவைய நம்ம நம சிவாய சிவ நம்ம வாங்க.
நம சிவாய.
இன்னொரு கை பிடிச்சுக்கோமா நீங்க.
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் சேர்த்து வைப்பாங்க. இது வேப்ப மரம் தான் அது. இந்த வேப்ப மரத்து மேலேருந்து அரசங்க மரத்து கீழே வருது வரும் பாருங்க.
ஆமாம். ஓ, மேலே வந்து கீழேருந்து மேலே வந்து முளைக்குதா?
அந்த மேலே அந்த மேலே வந்து குருவிகள் எதாவது போடும்போது
அதோ மேலெல்லாம் இருக்கு. அவங்க
Jeeva Samadhi பக்கத்துல இது ஒரு வேப்ப மரம்.
நடவாங்க.
இந்த வேப்ப மரத்துல தன்னே பார்த்தானாக்கா அரச இலை,
அதுவும் அதுலேருந்தே வந்திருக்கு.
அதுவும் அங்கேருந்தே அந்த பிரான்ச்லேருந்தே வருது.
ஒரே பிரான்ச்ல இருந்து வேப்பலை இது ரெண்டு.
ஒன் can see ஆக்சுவலி என்னால பார்க்க முடியறது இதுல. இப்போ இந்த பிரான்ச் பாருங்க, இந்த இலை எப்படி போறது பாருங்க. இந்த இலையோட பார்த்த பார்த்தேன்னாக்கா you can see that இது வந்து அல்டிமேட்டா அதே கலர்ல வருது.
இதான் அக்ஷத் ஆயுஷ்க்கு அனுப்பணும்.
வேப்ப மரம், ஆனா அரச இலை வந்திருக்கு. நார்மலா அரச மரம் வேப்ப மரத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்றது ஒரு ஹிந்து பாரம்பரியத்துல இருக்கு, ஒரு வழக்கத்துல. ஆனா இங்க சுவாமியோட இது கிருபை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஒரு அஞ்சு நிமிஷம்.
வணக்கம், நான் சென்னையிலேருந்து. நாங்கள் வந்து நேற்றுக்கு இங்கே கும்பகோணம் சுவாமிமலை பக்கத்தில் நம்ம பெரியவங்க பழைய கிராமம் அந்த அண்டமின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காக வந்தோம். அங்கே பழைய ஊர், அவங்க பிறந்து வளர்ந்த ஊர், மாமா வந்திருக்காங்க. அதுக்காக வந்தோம், அவங்களுக்கு கூட வந்தோன்ட்டுன்னு. சரி, வரும்போது நாலு இடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோயில் தேடிட்டு வந்தோம். இப்போ வர வழியில் இந்த யாழ்ப்பாணம் சித்தர்னு ஜீவசமாதினாக்கா அதுக்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு, அந்த சக்தி உண்டு. அதுதான் நம்முடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்காக சரி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் வந்தோம். இங்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு இது பார்த்தோம். அந்த பெரியவங்க அவர் இருந்தவருக்கு நாலு சிஷ்யர் மாதிரி இருந்திருக்காங்க. அவங்களோட சமாதிலாம் இருக்குது. அங்கே ஒரு இடத்துல என்னன்னாக்கா வேப்ப மரத்தில் அரச இலை. நார்மலாக நமக்கு தெரிஞ்ச விஷயம் வந்துட்டு அரச மரத்துக்கும் வே வேப்ப மரத்துக்கும் திருமணம்ன்றது ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அது பெரிய ஒரு வழிபாடு, ஒரு பெருசாக கொண்டாடுவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு வேப்ப மரத்தில் அரச இலை இருக்குது. இது வந்து காண கிடைக்காத காட்சி, ஒரு பெரிய ஒரு அபூர்வமான இது, யாருக்கும் தெரிஞ்சிருக்கவே செய்யாது. இப்படி ஒரு கற்பனையில் கூட இருக்க முடியாது. அதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்னைக்கு ஒரு கொடுப்பினை. குரு பகவானுக்கு எங்களுடைய நமஸ்காரம்.
என்னோடய பேர் பஷீர். வந்துட்டு இங்கே ஆறுமுக சுவாமிகள் ஜீவசமாதிக்கு வந்தோம். வந்து இருக்கும்போதே நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. சொல்லும்போதே கை கால்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, சொல்ல தெரில. இருந்தாலும் அவரோட ஆசி நம்மளுக்கு ப்ளஸ் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அமைதியாக இருந்தாலே வாழ்க்கைன்னா சந்தோஷம். அதுக்கு தான் இந்த ஜீவசமாதின்ற ஒரு அர்த்தம். அதை வந்து நம்ம எல்லாருமே கடைப்பிடிக்கணும். கோயிலை விட்டு யாருமே வெளியே போகும்போது அங்கே எதுக்கு எதுக்கு வேணுமோ அதே போல் நாலு பேருக்கு செய்யணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தாலே எல்லாமே சமாதானம் தான். நன்றி.
பிரச்சனை அது எப்போ வச்சாங்கன்னு தெரியாது. இது கொஞ்சம் காலமாக ரொம்ப நாள் வருஷமாக இருக்குது. அது என்ன மரம்னு நம்ம குழப்பத்திலே உட்காந்துருந்தோம். அப்போ வரவங்க தான் சொன்னாங்க, இது நெருவுளி மரம், இது கொடை மாதிரி இருக்கும்.
ம்
இந்த மரத்தை பார்த்தா கொடை மாதிரி இருக்கும்,
ஆ
ரவுண்டாக. இப்போ இலை கொட்டி இருக்குது, நல்லா கொட்டி முளைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ இது பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் பார்க்குறதுக்கு.
கொடையோட ஷேப்லேயே இருக்கு.
இன்னும் அதை கழிக்க மாட்டோம், போக மாட்டோம், வர மாட்டோம், கீழேயும் வராது, அவ்வளோதான் லிமிட்டாக இருக்குது.
ம்
அது சதுரமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அது
ம்
ஒரு ஒரு சாமி ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க இங்கே. இங்கே நிகழ்ச்சி நடத்துறது நமக்கே தெரியாது, ஆனால் அவங்க நடத்திட்டு இருப்பாங்க. அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பாங்க.
நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு எடுபடியா இருக்கிறோம்.
ஆமாங்க, அவ்வளோதான்.
ஐயா தீர்மானம் பண்றா, நம்ம எடுபடியா இருக்கிறோம்.
அதனால் இந்த கோயிலுக்கு யார் வந்தாலும் எந்த குறையும் வைக்கிறதில்ல. அவங்க என்ன நினச்சி வந்தாலும் சாமி அதை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் எல்லோரும் இந்த இடத்துக்கு வரவும் முடியாது. இப்போ ச இந்த சாட்சியனார் கோயில் இருக்கும், திருவிழா நடக்கும், விநாயகர் சதுர்த்தி நடக்கும். அது விடிய விடிய கூட்டம் வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த ரெண்டாயிரம் பத்தாயிரம் பேர் வந்தாலும் பத்தாயிரம் பேர் இங்கே பத்து பேர் தான் வருவாங்க. அந்த பத்து சாமி கூப்பிட்றாங்க, அந்த பத்து பேர் தான் கூப்பிட்றாங்க இங்கே.
குடுப்பினை
அதேமாதிரி குரு பயிற்சி வரும். இப்போ அந்த குரு பயிற்சி இந்த கோயிலில் போய் தனியாக இருக்கும் அங்கே.
ம்
அந்த குரு பயிற்சி ஒரு கூட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக ஒரு கொஞ்சம் பேர் தான் வருவாங்க.
பத்து பேர் வருவாங்க.
ஆமாம்.
அது அவர் கூப்பிடுறாங்க
அதனால் வந்து
ஐயாவோட இது.
இங்கே கொ குழந்தை இல்லை அப்படின்னு எங்கே எத்தனை வருஷம் குழந்தை இல்லைன்னு பரப்புற இல்லை இல்லைன்னு இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாங்கன்னா அவங்க எந்த இதுவும் கிடையாது. அதாவது நம்ம சாமிகிட்ட வேண்டிட்டு போகிறோம், திருப்பி இங்கே நான் என்ன என்னை பொறுத்தவரை என்னன்னா எல்லாம் என்ன வேணும் என்ன வேணும்பாங்க. நான் என்ன தான் வேணுன்றுவேன். சிவபெருமானும் சித்தனும் எதுவும் விரும்பாதவங்க. கோயில் உள்ள அந்த ப வள்ளலார் மாரி உள்ள விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு வாங்கன்றுவேன். யார் வந்தாலும் கோயிலுக்கு எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு வாங்க போதும். வேறு எதுவும் உள்ள சேவை கிடையாது. தீபம் ஏற்றுறதுக்கு நல்ல எண்ணெய் வாங்கிட்டு வாங்க. தீபம் எண்ணெய்னு வாங்க வேண்டாம், நல்ல எண்ணெயை வாங்கிட்டு வாங்க. நீங்கள் விளக்கு மட்டும் போடுங்க, வேறு எந்த பரிகாரமும் கிடையாது. சாமிகிட்ட நீங்கள் வந்து வேண்டுங்க, நீங்கள் வேண்டுறதை சாமி நடத்துவாங்க.
Thirupurambiyam போர் கொள்ளிடத்தின் கரையில் உள்ள Thirupurambiyam என்ற இடத்தில் பல்லவன் அபராஜிதவர்மனுக்கும் பாண்டியன் இரண்டாம் வரகுணனுக்கும் கிபி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் நடந்தது. இதில் விசயாலய சோழனின் மகன் ஆதித்த சோழன், கங்கை மன்னன் முதலாம் பிரதிவிபதி ஆகியோர் பல்லவருடன் சேர்ந்து பாண்டியனை எதிர்த்தனர். பாண்டியர்களுக்கு ஆதரவாக முத்தரையர்கள் போரிட்டார்கள். பாண்டியன் தோற்றான். கங்கை மன்னன் பிரதிவிபதி இறந்தான். அபராஜிதவர்மன் பல்லவன் வென்றான். எனினும் ஆதித்த சோழனுக்கே பெரும்பயன் கிடைத்தது. சோழ நாடு முழுவதையும் அவன் மீட்டு கொண்டான். போர் நடைபெற்ற பகுதியை இன்று மக்கள் நினைவு கூறுகின்றார்கள். உதிரம் வடிந்த தோப்பு என்பது இன்று குதிரை தோப்பாக மாறிக்கொண்டது. இந்த போர் நிகழ்வால் பாண்டியரது முதல் பேரரசின் வலிமை குன்றியது. உடன் பல்லவன் பேரரசின் வலிமையும் குன்றியது. சோழரது ஆட்சி மீண்டும் நிலை பெற காரணமாய் அமைந்தது. Thirupurambiyam போரின் முடிவால் பரகேசரி விசயாலயன் புதல்வன் ஆதித்த சோழன் சோழ மண்டலம் முழுமையும் ஆட்சி புரியும் பெருமையை பெற்றான். தமிழக வரலாற்றில் ஒரு குறிப்பிடும்படியான நிகழ்வானது Thirupurambiyam போர்தான். இந்த போரில் இறந்த கங்கை மன்னன் முதலாம் பிரதிவிபதியின் பள்ளிப்படை கோயில் ஒன்றும் உதிரப்பற்றி என்ற பெயருடைய நிலப்பரப்பும் கச்சியாண்டவர் என்ற பள்ளிப்படையும்
இன்றும் திருப்புறம்பியத்தில் உள்ளது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட திருப்புறம்பியத்திற்கு நாம் சென்று சாட்சிநாதர் கோயில், ஸ்ரீலஸ்ரீ மகான் யாழ்ப்பாணம் ஆறுமுக சுவாமிகள் Jeeva Samadhi, பள்ளிப்படை ஆகிய அனைத்து இடங்களையும் தரிசனம் செய்து சிவனது அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை இந்த காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.